நாற்கரசு நாட்டி நல்ல முகூர்த்தமிட்டு பேய்க்கரும்பை நாட்டி பிறைமண்ணும் தான் போட்டு சாலும் கரகமும் சந்திரரும் சூரியரும் அம்மி வளமாக அரசாணி முன்பாக ஆயிரம் பெருந்திரி அதுவும் வளமாக சுத்தமுடன் களம் விளக்கி சோரரிசி பால் பழமும் பக்தியுடன் இத்தனையும் பாரித்தார். மணவரையில் மணவரை அலங்கரித்து மணவாளனை இருத்தி அழகுள்ள பெண்ணை அலங்காரம் மிகச் செய்து மாமன் எடுத்து மணவரையை சுற்றி வந்து மகிழ்ச்சியது மீதூர வலப்புறம் தானிருத்தி குளம் பெரிய மன்னவர்கள் குவளையத்தார் சூழ்ந்திருக்க ராமன் இவரோ லட்சுமணன் இவரோ கண்ணன் இந்திரன் காமன் இவரோ அத்தை மகள் தன்னை அழகு செல்வியை முத்துரத்தினத்தை முக்காலி மேல் அமர்த்தி கணபதி முன்பாக கட்டுமாங்கல்யம் வைத்து அருமை பெரியவர் அன்புடன் பூசை செய்து.